Hey guys, so ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் இது எப்படி ப்ரோ மேக் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்குனால நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை வந்து பார்த்தீங்கன்னா ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேரிங்கோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கொரியர் சார்ஜ் எல்லாத்தோட சேர்த்து நான் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணியிருந்தேன். ஸோ 500 ரூபாய்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா செம்ம ஒர்த்து. ஸோ அண்ட் இதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேக் பண்ணி கொடுத்த அந்த ஒரு இன்ஜினியர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வைகை கேமிங் ப்ரோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அது பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க என்னென்ன மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தாரு. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து உங்கள்ட்டையும் ஷேர் பண்ணுறேன். மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மவுஸ் வந்து நம்ம கம்பல்சரி பார்த்தீங்கன்னா தேவை. ஸோ இந்த ஒரு ஸ்டேரிங்க்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்க வந்து பார்த்தீங்கன்னா மவுஸு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் கடை உங்கள் கடைக்கு பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரிங். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீலிங் ஃபேன்லாம் தொங்க விடுவோம்ல, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியோட சேர்த்து அந்த ஒரு பேரிங்கோட பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தேவை. ஸோ அது பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிவிசி பைப்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை வந்து எனக்கு அனுப்பிவிட்டாரு. ஸோ மேலே இருக்க பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானாக ஃபிட் பண்ணிக்கிட்டது. இந்த ஸ்டேரிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு மேக் பண்ணி கொடுத்தது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபேட் எதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பஸ் மிஷின் கேம் விளாடையில் ஃபோனை வந்து இதில் கனெக்ட் பண்ணிட்டு அந்த இப்படி ஸ்டேரிங் இப்படி திருப்பணும்னு எங்களை திரும்புற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா பஸ் மிஷின் கேமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளாட முடியுது. நான் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைபேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணிட்டேன் ஸ்டேரிங்க்கு மேலே. ஸோ இப்போ இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கிறேன், ஓகேங்களா. ஸோ மேலே இருக்க ட்ரைபேடை வந்து கழட்டிட்டோம் அப்படின்னா ஸ்டேரிங் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்துடும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் மேலே இருக்க இதை வந்து கழட்டிக்கிறேன், ஓகேங்களா. ஸோ கொஞ்சம் மேலே இருக்க ட்ரைபேட் எதுக்கு அப்படின்னா நம்ம பஸ் இன்டர்நேஷனல் கேமுக்காண்டி. ஸோ ETS2க்கு வந்து நீங்கள் நார்மலாக எப்போதும் போல் கனெக்ட் பண்ணி விளாண்டுக்கலாம். ஸோ அது உண்மையிலே வந்து நல்லாயிருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரைபேட் வந்து பார்த்தீங்கன்னா கழட்டிடுறேன். ஸோ கழட்டினதுக்கப்புறம் இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாசர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கோம். ஸோ ஸ்டேரிங் வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காண்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் ஸ்டேரிங் தான். ஸோ நெட்டாப்பில் ஒரு கம்பி, கீழே ஒரு கம்பி, அது பொறுத்து சுற்றி பார்த்தீங்கன்னா வளையம் மாதிரி மேக் பண்ணிட்டு அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா செலடேப் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியாச்சு, ஓகேங்களா. ஸோ ஓரளவுக்கு வந்து ரியாலிட்டிக் ஸ்டேரிங்காக கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா செலடேப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றியாச்சு. செலடேப் வந்து ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னா போதும், நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றலாம். ஸோ ஸ்டேரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக வச்சிடலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸு. ஸோ ஆக்சுவலி வந்து இது வந்து நம்ம SMPS box இருக்குல்ல, அந்த பாக்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்க தெரியுதா உங்களுக்கு, டிப்குளோட SMPS box இருந்துச்சுல, அதை யூஸ் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் இல்லை. இப்போ வந்து நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே இருக்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன், ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல, இந்த இடத்துல, அதுக்கப்புறம் இப்படி ஓப்பன் பண்ணிடலாம்.
மொத்தத்தையும் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? ஸோ மொத்தத்திலே இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் உள்ளே இருக்குது. ஸோ பேரிங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங்கு, அதுக்கப்புறம் அப்படியே இது பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதையுமே கழட்டி நான் வெளியே எடுத்துடுறேன். வெளியே எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ வெளியில் எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆக்சுவலி இதில் வந்து என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மொத்தத்தில் வெல்டிங் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மவுஸு, ஒரு பழைய இரும்பு அடிஸ்கல் இருக்குல்ல, அது யூஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நான் சொல்கிறேன் அந்த மெட்டீரியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நோட் பண்ணிங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் பேனோட பேரிங், அதாவது உள்ள இருக்க ஒரு கம்பி மாதிரி இருக்கும்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பி மேலே வந்து கொடுத்து போகிறது, கீழே இருக்கும். இந்த இதை காமிச்சிங்கனாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிங்க இந்த செட்டோட இந்த இது ப்ளஸ் வந்து இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா கிடைக்கும் எலக்ட்ரிக் கடையில் போனீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு, இந்த இதுக்குள்ளே உள்ளே போகிற மாதிரி ஒரு நட்டு, இதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் டேரெக்டாக வெல்டிங் கடையில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நட்டை மேலே வந்து பார்த்தீங்கன்னா பற்ற வச்சிருங்க. இப்போ எப்படி இதில் பற்ற வச்சிருக்கா அப்படியே, ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பற்ற வச்சிருங்க. அதே மாதிரி சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியை வச்சு பற்ற வச்சிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை சுற்றுனீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றும் ஸ்டேபிளாக, இந்த கம்பியோட சேர்த்து இது மேலே இருக்கிறது அப்படியே சுற்றுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி இருக்குல்ல, இது கீழே வந்து சின்னதாக ஒரு பிவிசி பைப்பு, அதை வந்து செல்லடை போட்டு நல்லா சுற்றிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய செல்லடை பிவிசி பைப்பு, நீங்கள் சேம் இதே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டேரிங்கோட சென்சிட்டிவிட்டி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காண்டி. இதில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பைப் இருக்குல்ல, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிங்க. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏப்பர் ஷீட் அந்த மாதிரி ஒரு பேப்பரை வச்சுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப் மேலே வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஒட்டிடுங்க. இப்போ இதை ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா இந்த பேப்பரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இருக்கிற ரொட்டேட் அது பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ இதில் பேப்பர் ஒட்டுக்கான ரீசன் என்ன அப்படின்னா அந்த சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆகணும் அப்படின்னுக்காண்டி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட்டப்பா. இப்போ அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கேல் இருக்குல்ல, இந்த ஸ்கேலில் வந்து பார்த்தீங்கன்னா மவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ மவுஸ் வந்து ஆடாமல் இருக்கணும் அப்படின்றக்காண்டி இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆடாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தையில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே இருக்க கம்பி வந்து பார்த்தீங்கன்னா மவுஸை பிடிச்சிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படியே மவுஸை பிடிச்சிரும். அதனால நீங்கள் இந்த சுத்தையில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க மட்டும் சுற்றுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு பைப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா நவுற விடாமல் இருக்கிறக்காண்டி ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படிக்காண்டி நாலு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மவுஸில் வந்து ஒரு ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கோம். அது போதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேக். ஸோ அந்த டேக் வந்து பார்த்தீங்கன்னா மவுஸ் இப்படி வந்து பிச்சுட்டு போயிடக்கூடாது அப்படிங்காண்டி டேக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக கட்டிடக்கூடாது, லூஸாக கட்டணும். ஏன்னா அப்போ தான் நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா ரொட்டேட் பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. ஸோ இதை வச்சு தான் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வீல் செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேம் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அதை எப்படி சொல்கிறேன். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டேரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிறேன். இந்த ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எனக்கு ஏற்றாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படி இருக்கான்னு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டையை போட்டு உள்ளாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டேன். ஏன்னா நம்ம டேபிளில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடையூறுமே இருக்கக்கூடாது இல்லை. ஸோ அதுக்காண்டி தான் நான் இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி பார்த்தீங்கன்னா பாக்ஸில் நவரக்கூடாது அப்படிங்காண்டி உள்ளே வச்சுட்டேன். ஸோ டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா மடிச்சு உள்ளே விட்டுக்கிறேன். விட்டுட்டு ஒயரை வந்து பார்த்தீங்கன்னா சைடில் எடுத்து விட்டுலாம். ஸோ கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் யூனிக்காக இருக்குமே அப்படிக்காண்டி தான் இந்த மெத்தடு, மற்றபடி வேறு எதுக்காண்டி இல்லை. ஸோ இப்போ பாக்ஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸோ ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து டீசெண்டாக பார்த்தீங்கன்னா இருக்கா, அவ்வளோதான். அதுக்காண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணது இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கனெக்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி இது வாசர்லாம் போட்டுட்டு அதே மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேரிங்கு, அதுக்கப்புறம் ரெண்டு வாசரு. ஸோ நம்ம ட்ரைபேட் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பஸ் சிமுலேட்டர் நிமிஷம் கேம் விளாட்றவங்க ட்ரைபேட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேலே மாட்டிக்கிங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரைபேட் போட்டிங்க அப்படின்னா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரொட்டேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் கேம் ஓப்பன் பண்ணிட்டு ஸோ கேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள்.
பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியா விளாட்றவங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரைபேடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக அப்படி நேராக வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிடுங்க. ஒன்ஸ் கனெக்ட் பண்ண உடனே செட்டிங்ஸ் இருக்குல்ல, ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் இருக்குல்ல நடுவில், ஸோ இது கொடுத்துட்டு சென்சிட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களோட மொபைலுக்கு ஏற்றாப்புல வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட ஆரம்பிங்க. ஸோ ஓட்டையிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டேரிங் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி வளைச்சிங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வந்து பார்த்தீங்கன்னா வளைய ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது, பட் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது ஓட்டுறதுக்கு. ஸோ பர்சனலாக வந்து எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் அது விளாட்றோம் அப்படின்னா, அதாவது வந்து ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணி டிவியில் விளாட்றோம் அப்படின்னா நம்ம டிவியை பார்த்துட்டே ஓட்டணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் செமையாக பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தான ஸ்டேரிங் வீல் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ETS2ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ETS2 வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட இந்த ஒரு மவுஸோட ஒயரை வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அந்த ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு கண்ட்ரோல்ஸ் இருக்கும். ஸோ கண்ட்ரோல் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் டைப் வந்து பார்த்தீங்கன்னா வீல் இருக்கும். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்ட் ப்ளஸ் மவுஸ் ஸ்டேரிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனபிள் பார்த்தீங்கன்னா பண்ணிருங்க, ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செட்டப்புமே முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஆக்சிலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன் இல்லையா, ஸோ ஆரோ கீ வந்து பண்ணிக்கிறேன். ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இந்த ஒரு ஹேண்ட்மேட் ஸ்டேரிங் வச்சு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிறேன். மேபி உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெடலுக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் வருது. ஸோ அது எத்தனை பேருக்கு வேணும் அப்படிங்கிறவங்க இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங். Love to all, see you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.